உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஆலயத்தில் அயோத்தியில் நடைபெறும் ஸ்ரீராமர் கோவில் ஜென்மபூமி மகா கும்பாபிஷேகம் நேரலை சிறப்பு காட்சி ஏற்பாடு செய்த பாரதிய ஜனதா கட்சியினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அயோத்தியில் நடைபெறும் ஸ்ரீராமர் ஜென்மபூமி கும்பாபிஷேக விழா நேரலை சிறப்பு காட்சிகள் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஆலயத்தில் பக்தர்களின் பார்வைக்காக எல்இடி டிவி மூலம் காட்சியளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம், மாநில செயலாளர் அஸ்வந்தம்மன், மாவட்ட தலைவர் அருள், மாவட்ட பார்வையாளர் ராஜ்குமார், மாவட்ட செயலாளர் ரமேஷ், உள்ளாட்சி பிரிவு மாவட்ட தலைவர் ராஜேந்திரன், நகரத் தலைவர் ராயவேல் காந்தி மற்றும் ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆலயத்தில் வைக்கப்பட்டிருந்த ராமர் சிலைக்கு சிறப்பு அபிஷேகமும் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட முக்கியஸ்தர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீராமர் புகைப்படம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.